யாழ்ப்பாணம் மந்துவில் குடியிருப்பை பிறப்பிடமாகவும் மீசாலை வடக்கு, லண்டன், Cheam ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த யோகநாதன் சிவபாக்கியம் அவர்கள் பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சிதம்பர பிள்ளை நாகமுத்து தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற யோகநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், மதிவதனி மகேந்திரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பிரதாபன் வசந்தி ஆகியோரின் அன்பு மாமியாரும், அஸ்வின், அவனியா, தாரணி, லவனியா ஆகியோரின் அன்பு பேத்தியும், செல்லம்மா, ராசம்மா, காலம் சென்ற சுப்பிரமணியம், ரத்னம், சின்னம்மா, ஞானப்பிரகாசம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், சி கமலரூபன் அவர்களது பெரிய தாயாரும், காலம் சென்ற சுரேஷ்குமார், சுபாசினி, சஞ்சித், துஷ்யந்த் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான கந்தசாமி, சபாரத்னம், சின்னத்தம்பி மற்றும் கமலாதேவி, சோமசுந்தரம், மங்கையர்க்கரசி ஆகியோரின் மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.